ஓகேம்மா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். பார்க்கலாமா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? நம்ம நேற்று இதுவரை பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம்? இங்கே தான் பார்க்க போகிறோம். ய ஹி இத் தி யஹித்தி இல்லா ஐ யுஹ்தா ஐ யுஹ்தா யஹ் யஹித்தி அப்படிங்கும்போது இந்த இடத்துல என்ன இருக்குது? சின்ன மத்து இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இழுக்கணும், நீட்டணும். எப்படி நீட்டணும்? இப்போது தாலு யா, சரிங்களா? எப்படி வந்து சின்ன மத்து பெரிய மத்து அதை எப்படி நம்ம உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன், ஒரு ட்ரிக் சொல்லித்தரேன். கரெக்டாக மனசில் பதிவு வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இப்போது இந்த சின்ன மத்து இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்க்காதீங்க. இங்கே என்ன இருக்குது? தால் இருக்குது, யா இருக்குது, யாக்கு மேலே சுக்குன்னு இருக்குது, தாலுக்கு ஜேர் இருக்குது. அப்போ இது நம்ம எப்படி சொல்லுவோம்? தி அப்படின்னு சொல்லுவோமா? அப்போது தி அப்படின்னு சொல்கிறது என்ன செய்யணும்? மேலே சின்ன மத்து இருக்கிறனால அதை மூணு அலைஃபுக்கு எக்ஸ்ட்ரா இழுத்து தி அப்படின்னு நம்ம இழுக்கணும். புரியுதுங்களா? ம் எஹித்தி இல்லா ஐயுஹ்தா ஐ அப்படிங்கும்போது நூனை சாக்கின் இருக்குது. நூனை சாக்கினுக்கு அடுத்ததாக என்ன எழுத்து இருக்குது? யா இருக்குது. யா என்ன எழுத்து? இதாம் பில்குன்னாவோட எழுத்து. அப்போ என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு மூக்கால மறைச்சி நம்ம ஓதணும். ஏன்னா இது வந்து இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. அடுத்ததாக பாருங்கள், சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வந்துச்சுன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ நம்ம இதை என்ன செய்யக்கூடாது? உச்சரிக்க கூடாது. அதுக்கு முன்னாடி என்ன எழுத்து இருக்குது அதை தான் கொண்டு வந்து என்ன செய்யணும்? இங்கே ஜாயின் பண்ணணும். அப்போது ஐயுஹ்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு நம்ம ஓதணும். எப்போதுமே என்ன செய்யணும்னா நூனை சாக்கினுக்கு இல்லை தன்வினுடைய குறியீடுக்கு அடுத்ததாக என்ன எழுத்து இருக்குங்க தான் பார்க்கணும். இங்கே இருக்கிற எழுத்து வந்து அது என்ன எழுத்து இருந்தாலும் அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அதாவது இது நூனை சாக்கினா தோ ஜபரு தோ ஜேரு தோ பேஷு இந்த மாதிரி குறியீடுகளுக்கு குறியீடுகளில் இங்கே என்ன எழுத்து வந்தாலும் அதை நம்ம கவலை கணக்கில் எடுத்துக்கக்கூடாது. கணக்கில் எடுக்காமல் என்ன செய்யணும்னா அதுக்கு அடுத்ததாக என்ன எழுத்து வந்திருக்கு அப்படின்னு நம்ம கணக்கில் எடுக்கணும். ஓகேங்களாம்மா? அப்போது இது என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி முக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். ஐயுஹ்தா யஹித்தி இல்லா ஐயுஹ்தா நுத்துஃபதம் மிம் மணியும்னா. நுத்துஃபதம் அப்படிங்கும்போது துவா வந்து என்ன எழுத்து? கல்கலாவுடைய எழுத்து. சாரி, குத்துபுஜத்துடைய கல்கலா தான், கல்கலாவுடைய எழுத்து. காஃப் துவா பா ஜீம் தால் இந்த ஐந்து எழுத்துக்களுக்கு சுக்குன் பெற்ற நிலையில் வந்துச்சுனாக்கா நம்ம என்ன செய்யணும்? அந்த அஞ்சு எழுத்துக்களையும் நம்ம அசைச்சு ஓதணும். அப்போது நுத்து அப்படின்னு நம்ம சொல்லணும். நுத்துஃபதம். இங்கே வந்து தோ ஜபர் இருக்கா, தன்மீனுடைய குறியீடுக்கு அடுத்ததான் மீம் வந்திருக்கு. மீம் என்ன எழுத்து? இதகாம் பில்குனாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு நம்ம ஓதணும். நுத்துஃபதம் ஆ அடுத்ததாக பாருங்கள், நூனே சாக்கின் வந்திருக்கா? நூனே சாக்கினுக்கு அடுத்து என்ன எழுத்து வந்திருக்கு? மீம் வந்திருக்கு. மீமும் இதாகாம் பில்குனாவோட எழுத்து நம்ம இப்போ தானே சொல்லி கொடுத்தோம். அப்போ என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன் இருந்துச்சுன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ அந்த நூறு சுக்குன் பெற்ற நூனை நம்ம என்ன செய்யக்கூடாது? உச்சரிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்தை தான் நம்ம என்ன செய்யணும்? கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணணும். நுத்துஃபா தம் மெம் மணி ஈ மணி ஈ அப்படிங்கிற இடத்துல யாக்கு கீழே என்ன இருக்குது? தோஜேர் இருக்கா? தோஜேருக்கு அடுத்ததாக தோஜேர் தன்மீனுடைய குறியீடு. தன்மீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக யா வந்திருக்கு. யா இதகம் பில்குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அடுத்ததாக இன்னொரு சட்டம் இங்கே வருது. என்ன தெரியுமா? சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு தோ ஜபரோ தோ ஜேரோ தோ பேஷோ வந்துச்சுன்னா அப்போ நம்ம அதை என்ன செய்யணும்? ஒற்றை குறியீடாக மாற்றி நம்ம வந்து உச்சரிக்கணும். அப்போது மெம் மணி யும் நா மணி ஈ அப்படிங்கும்போது நம்ம இதில் என்ன செஞ்சிட்டோம்? தோ ஜேரை ஜேரா மாற்றிட்டோம். மணி யும் நா யும்னா அப்படிங்கும்போது இந்த இடத்துல யாக்கு நு நுக்கத்துக்கள், நுக்கத்துக்கள்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி புள்ளி இல்லை. புள்ளி இல்லைங்கிறனால இந்த யா நமக்கு உச்சரிப்பில் வராது. இந்த நூனுக்கு ஒரு சப்போர்ட்டாக தான் இங்கே யா கொடுத்துருக்காங்க. யும்னா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல ஓதணும். அடுத்து பாருங்கள், கொல்லை யுஸ்வீபனா. கொல்லை அப்படிங்கும்போது குல் அப்படிங்கும்போது சத்துக்கு சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வந்தனால இந்த லாம் உச்சரிப்பில் வராது. இந்த காஃபை கொண்டாந்து இந்த லாமில் தான் ஜாயின் பண்ணணும். இந்த லாமில் ஜாயின் பண்ணி நம்ம உச்சரிக்கணும். அதே மாதிரி சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி எழுத்து சுக்குன்னு வந்திருக்கனால இந்த நூனே சாக்கின் நமக்கு உச்சரிப்பில் வராது. இந்த லாமை கொண்டாந்து யால ஜாயின் பண்ணணும். அப்போது குல்லை. அதே மாதிரி நூனே சாக்கின்ங்கிறது யா வந்திருக்கு. யா வந்து இதாகும் பில்குனாவோட எழுத்து. அப்போது ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். கொல்லை யுஸ்வீபனா அப்படின்னு நம்ம ஓதணும். கொல்லை யுஸ்வீபனா. இப்போ அடுத்து பாருங்க, அம்மையஷா அம்மையஷா. இங்கேயும் நுனே சாக்கின் வந்திருக்கு, இங்கேயும் நுனே சாக்கின் வந்திருக்கு. இங்கே மீம் வந்திருக்கு, இங்கே யா வந்திருக்கு. மீமும் யாவும் இதாம் பில்குனாவோட எழுத்து. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு நம்ம ஓதணும். இப்போ வந்து சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வந்திருக்கனால இந்த நூனை சாக்கினும் இந்த நூனை சாக்கினும் உச்சரிப்பில் வராது. ஐனை கொண்டாந்து மீமில் ஜாயின் பண்ணணும், மீமை கொண்டு போய் யாழை ஜாயின் பண்ணணும், அப்புறமா உச்சரிக்கணும். அம் மையஷா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல ஓதணும். அம்மையஷா அடுத்ததாக பாருங்க, லக்கும் லக்கும் மிம் மல்ஜஇ யௌம இதியும். லக்கும் அப்படிங்கிற இடத்துல என்ன வந்திருக்கு? இங்கே பாருங்க, லக்கும் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல சத்து பெற்ற மீம் வந்திருக்கு. சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி எழுத்துக்கு சுக்கு இருந்ததுனால இந்த மீம் உச்சரிப்பில் வராது. லக்கும் சத்து பெற்ற மீமையும் சத்து பெற்ற நூனையும் நம்ம என்ன செய்யணும்? ஒரு செகண்ட் நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். அப்போது லக்கும். அதுதான் வந்து நூனை செகண்ட் வந்திருக்கா? நூனை செகண்ட்க்கு அடுத்ததான் மீம் வந்திருக்கு. மீம் வந்து இதாம் பில்குனாவுடைய எழுத்து. அப்போ என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். லக்கும் மிம் மல் ஜ மல் ஜ இ மல் ஜ இ அப்படிங்கிற இடத்துல தோஜேர் வந்திருக்கு. தோஜேருக்கு அடுத்ததான் யா வந்திருக்கு. யா இதகாம் பில் குன்னாவோட எழுத்து. மல் ஜ இ யௌம இதயம் வ யௌம இதயம் அப்படின்னு நம்ம நிப்பாட்டிடலாம் அந்த இடத்துல. மல் ஜ இயும் மல் ஜ இ யௌம இதயம் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல நிப்பாட்டணும். லக்கும் மிம் மல்ஜஇ யௌம இதியம் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல நம்ம நிப்பாட்டணும். இது வரைக்கும் போதும். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த லைன் சொல்லி தரமா உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். வீடியோ பிடிச்சா ஒரு லைக் மட்டும் போட்டிருக்கேன், மறந்துடாதீங்க. சின்னதாக நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்னால எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போடக்கூடிய அந்த சின்ன லைக்னால இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகும், சரிங்களா? நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகும்போது என்ன ஆகும்னா அவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக பயனடைவாங்க. அவங்க பயனடையும் போது அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் என்ன ஆகும், உங்களுக்கும் கிடைக்கும். மறைமுகமாக மறைமுகமாக நன்மைகளை தேடிக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து ஒரு சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுங்க. இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைபே பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. இன்ஷா அல்லாஹ் சின்னதாக சப்ஸ்கிரைப் தானே, இவ்வளோ டச் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சுல. பக்கத்தில் பெல் ஐக்கனோட அதே மாதிரி தான் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன்னு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் உடனடியாக நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் பார்த்துடலாம். வீடியோ பிடிச்சா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.